திருப்பூர்: சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் விபத்து ஏற்படுவதாக கை, கால்களில் கட்டு போட்டு வந்தார். திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் சாலை வசதி சரியில்லை விபத்து ஏற்படுகிறது. பொதுமக்கள் கேள்விக்கு பதில் சொல்லி வெளியே வர முடியவில்லை என 30வது வார்டு உறுப்பினர் புஷ்பலதா தலை, கை, கால்களில் கட்டு போட்டு சாலை வசதி இல்லை என மாமன்ற கூட்டத்திற்கு உள்ளே வந்தார். இதனை அறிந்த மாநகராட்சி மேயர் கட்டை அவிழ்த்துவிட்டு கூட்டத்திற்கு வாருங்கள் என எச்சரித்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஏற்பட்டிருக்கா? இல்ல, நீங்க வந்து மாமன்ற உறுப்பினர் கருத்துக்கள் சொல்லலாம். இல்ல இல்ல, மாமன்ற உறுப்பினர் கருத்து சொல்லட்டும். அதாவது விபத்து ஏற்படுற மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடாது. நாங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க கருத்து கேட்கிறோம், மதிப்பு கொடுக்கிறோம். இது வந்து பதட்டம் அடையுது அல்லவா? உங்களுக்கே வந்து ஒரு சமயம் இது வந்து விபத்தா, இது நாடகமா, இது நாடகமா கண்டிக்குது. இந்த மேயர் வந்து.